இந்தியாவில் சுமார் எழுபத்தி ஒரு சதவீதம் பேர் நான்வெஜ் ஃபுட் சாப்பிட்றாங்க. இது கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்திய அரசின் தலைமை பதிவாளர் வெளியிட்ட புள்ளி விபர அறிக்கை. நான்வெஜ் ஃபுட்டுனா ஆடு, மாடு, கோழி, மீன் தான் பெரும் பங்கு வகிக்குது. ஆட்டுக்கறியோடைய விலை எப்பவுமே உச்சத்தில் இருக்கிறதுனால அதை சாப்பிட்றவங்க கொஞ்சம் கம்மி தான். அடுத்ததாக மாட்டு இறைச்சி. மற்ற இறைச்சிகளுடைய விலை அதிகமாக இருக்கிறதுனால உடல் உழைப்பு தொழிலாளர்கள் புரத சத்துக்காக அதிக மாட்டிறைச்சியை விரும்புகிறாங்க. மாட்டிறைச்சியை சுமார் எட்டு கோடி மக்கள் சாப்பிட்றாங்க. இதில் மத பாகுபாடு இல்லை. தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் எடுத்த கருத்து கணிப்பில் வட இந்தியாவில் உயர் சாதி இந்துக்கள் பலர் ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு போய் மாட்டிறைச்சி உணவுகளை சாப்பிடுவதாகவும் அதை குடும்பத்தினருக்கு தெரியாதவாறு பார்த்து கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாட்டுக்கோழிகளுடைய இனம் அழிவை நோக்கி ஒரு புறம் சென்று கொண்டிருக்கிற நிலையில பிராய்லர் கோழிகளுடைய உற்பத்தி மற்றும் விற்பனை உச்சத்தில் இருக்கு. கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி மொத்த அசைவு நுகர்வுல கோழி இறைச்சியின் பங்கு பதினாலு சதவீதமாக இருந்த நிலையில இப்போ இருபத்தெட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கு. இதுதான் ரொம்பவே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். பிராய்லர் கோழி தொழில் மற்ற இறைச்சி தொழிலை விட ரொம்பவே லாபம் தர விஷயம். அதே போல பணக்காரங்க மட்டுமே இந்த தொழிலில் ஈடுபட முடியும். ஏழைங்க பிராய்லர் கோழிகளை வளர்த்து அதை விற்பனை செய்ய முடியாது. இதனால பெரும் நிறுவனங்களே இந்த தொழிலில் பெரும்பாலும் கொடிகட்டி பறக்கிறாங்க. மாட்டிறைச்சி முழுவதுமாக தடை செய்யப்பட்டால் பிராய்லர் கோழிகளுடைய விற்பனை மேலும் மேலும் அதிகரிக்கும். இதுக்கான சந்தையை விரிவுபடுத்த தான் மாட்டு இறைச்சி மீது தடை விதிக்கப்பட்டுள்ளதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. நாட்டுக்கோழிகளை சாப்பிட்டா எந்த நோயும் வராது, உடல் வலிமை பெறும். அதே நேரம் பிராய்லர் கோழிகளை சாப்பிடும்போது பல பிரச்சனைகள் வருது. இந்த வகை கோழிகள் பண்ணையிலிருந்து இறைச்சி கடைகளுக்கு போக பல நூறு கிலோமீட்டர்கள் பயணிக்க வேண்டும். அதுக்குள்ள கோழிகள் செத்து போகாமல் இருக்க ரொம்பவே அதிகமான ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கொடுக்கப்படுது. அடைச்சி வைக்கப்படுற கோழிகள் மனநோய்க்கு ஆளாகுது. இது போன்ற கோழிகளை சாப்பிடும் மனிதர்களுக்கும் எண்ணற்ற பிரச்சனைகள் ஏற்படுது. குறிப்பா பெண்களுக்கு முன்கூட்டியே பருவமடைதல், மாதவிடாய் வருவதில் சிக்கல் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுது. இருந்தாலும் பல இளம் பெண்கள் கேஎஃப்சி போன்ற கோழி இறைச்சி கடைகளுக்கு செல்வதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. இந்த பிராய்லர் கோழிகள் மூலமா செயற்கையான நோய்களை பரப்பி அதற்கும் மருந்து தயாரித்து புது வர்த்தகத்தை பன்னாட்டு நிறுவனங்கள் மேற்கொண்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க சமூக ஆர்வலர்கள். என்னதான் மனிதர்கள் உஷாரா இருந்தாலும் இது மாதிரியான கட்டாயத்துக்கு தள்ளப்படும் போது யாராலுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த செய்தியை பத்தி ஏதாச்சும் கருத்து கூற விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.